ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆராதனா குல்ட்டிக்கும் சுகாஸ் குல்ட்டிக்கும் இன்றைக்கி வந்து புக்கு நோட்டெல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறமா ட்ரெஸ்ஸு அளவு, சரி சாரி யூனிஃபார்ம் அளவு எடுக்கிறதுக்கு வந்து வர சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நாங்கள் கிளம்பியாச்சு. பக்கத்து வீட்டு பொண்ணும் ஒரு தேவதை வருது, எங்கள் கூட வர்றாங்க. ஏடி
இங்க வா, காட்டலாம்.
நாங்கள் நாலு பேர் வந்து ஆட்டோவில் போக போகிறோம். பஸ்ஸில் தான் போகலான்னு நினச்சேன்.
வாங்க வாங்க.
ஆட்டோக்கே காசு வேஸ்ட் பண்ணோம், எப்படியும் ஐநூறுரூவா ஆகும் மினிமம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போகணும். இங்கே பங்களாபுதூரில் நடக்கிறதும் இல்லாமல் அங்கே கோபி போய் ஸ்கூலுக்கு நடக்கணும். எவ்வளோ தூரம் போகும்போது பரவாயில்ல, வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மழையும் வந்துச்சுன்னா பிரச்சனை அப்படிங்கிறனால ஆட்டோலேயே போயிட்டு வந்துருங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டாங்க. அவங்க அப்பாவுக்கும் வேலை இருந்துகிட்டே இருக்கிறதுனால கூட்டிகிட்டு போகிறதுக்கு டைம் இல்லை. மூணு நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க ஸ்கூலில். அதனால் இன்றைக்கி போய் பார்த்துட்டு ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தலையே சுற்றி மயக்கம் வர போகுது. அந்த ஃபீஸை கேட்குற வரைக்கும் கூட கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஃபீஸை கேட்டோன்னே எப்படியும் மயக்கம் வந்துடும். கேட்டு இன்னைக்கு எப்படியோ கட்டிட்டு தான் வரணும். சுகாஸ் அப்படி பண்ணாத, போயிட்டு கேட்டு இன்னைக்கு எவ்வளோன்னு பார்த்துட்டு அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். யாராவது ஸ்கூலில் ஜாயின் பண்ணணும் குழந்தைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பன் கல்வி நிலையத்தில் ஜாயின் பண்ணுங்கள். ப்ரொமோஷன் மாதிரியே இல்லை, சும்மா சொல்கிறேன். ஏன்னா மற்ற ஸ்கூலை கம்பேர் பண்ணும்போது அங்கே ஃபீஸ் எவ்வளோ பரவாயில்ல, சொல்லிக் கொடுக்குறதும் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால தான் உங்களுக்கு ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டுனா அதுக்கப்புறம் எவ்வளோ ஃபீஸ் என்ன ஏதுங்கிறத நான் சொல்கிறேன். ஓகே ஓகே இப்போ நாங்கள் கிளம்பிட்டு ஆட்டோவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆட்டோ வந்த உடனே நாங்கள் கிளம்பிடுவோம். இவங்க அந்த தேவதை பார்த்துங்க, ரோஸ் கலர் போட்டு வராங்க. சரி, நாங்கள் மூணு பேரும் போகிறோன்ட்டு அவளும் கூட வர்றா. போயிட்டு
முட்டி அன்பு வச்சுக்கலாம்.
என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஓகே, ஆட்டோ வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆட்டு வந்து தூங்குறோம்.
ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட வந்து எடுப்பேன் சரியா? உங்க பாட்டி அங்கே உட்காந்துருக்காங்க.
எங்க?
என்ன கிளம்பியாச்சு. அதான்
ஹாய்.
சுகாஸ் ஒரு வழியாக கிளம்பி விட்டோம்.
ஆமா,
நாங்கள் போயிட்டு பார்க்கலாம்.
வா பாத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
உங்க
ஸ்கூல் வந்தாச்சு ஒரு வழியாக. இறங்குங்கள். கூட்டமே இல்லையாட்டுக்குது. அப்போ டக்குன்னு முடிச்சிடலாம். எதுக்குடி சுகாஸ், ஒரு வழியாக புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆ ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கிற மூடே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வீடியோவும் எடுக்க முடியல. ஃபீஸை பற்றியே நினச்சி நினச்சி கவலைப்பட்டு. ஒரு அம்மா எதுக்கு கோவப்பட்டாங்கன்னு தெரியுமா? எதுக்கு உருள்றாங்களே பெட்ஷீட் போட்டுட்டு உப்பசத்துல.
ம் ஆராதனா கூட்டிட்டு எந்திரி. ஆராதனாக்கு எது நம்ம புக்கு எது அண்ணன் புக்குன்னு கூட அடையாளம் தெரிய மாட்டேங்குது. நிறையா தான் அதில் இருக்குது. இன்னும் நிறைய எத்தனை ஒரு கூடையா அங்கே வாரு, எத்தனை புக்கு இருக்குது? பத்து புக்கு இருக்குது. எந்திரிச்சு பாரு, டென் புக்ஸு தூக்கவே முடியாது. அங்கே வாரு, வெளியில எடுத்து பாரு. இங்கே வாரு, திறந்து வாரு, கண்ணை திறந்து வாரு. இங்கே வாரு, எத்தனை புக்கு? ஐயோ, ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு இருக்குது. ஆராதனா உனக்கு எந்திரிச்சு பாரு. கண்டுபிடிச்சேன். இங்க வாரு, அழகா இருக்குது உனக்கு. இங்க வாரு, எப்படி சுகாஸ் தூக்கிட்டு போவ? ஆனா மூணு டேர்முக்கு.
இல்ல, நமக்கு வேற.
இதெல்லாம் மூட்டேன்.
சரி எந்திரி, இங்க வாரு. உனக்கு ஆராதனா போட்டோ போட்டிருக்காங்க. வாவ்,
ஆராதனா பயம் கொண்டு இருக்கு.
உனக்கு நிறைய தான் இருக்குது. எந்திரிச்சு பாரு.
ஏண்டா ஆராதனா பயம் கொண்டு இருக்கு.
இங்க வாரு, தன்னை படிக்க போதா? அடையங்க அப்பா.
அஞ்சு ஆறு
முதல் பருவம் இது, இரண்டாம் பருவம் எங்கே காணோம்? ஏன்னா ஒன்று மட்டும்தான் சுகாஸ் கொடுத்துக்கிறாங்க இந்த டைம். போன டைம் மூணுமே கொடுத்தாங்க.
அது யூகேஜிக்கு, இப்போ இது எல்கேஜிக்கு. இல்லை இல்லை, ஒன்றாவதுக்கு.
முடிஞ்சதுக்கப்புறம் கொடுப்பாங்க.
ஆ
இங்க வாரு, ஏ சூப்பரா இருக்குது. சிங்கம், புலி, குரங்கு. பில்டப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை ஆராதனா. அழகா நீ படி. ஏடே எந்திரி, உனக்கு புக்கு புக்கெல்லாம் எடுத்து வச்சு எந்திரி முதல்ல. சும்மா நொய்யி நொய்யின்ட்டு இதவே தூக்குற கையிலாகாது. இன்னும் புக்கு வேணுமாமா?
இருபத்தி எட்டு.
முப்பத்தெட்டு
நம்மளையும் வீடியோ எடுக்கிறாங்களா சாமி?
பக்கத்துல உட்காந்து நம்ம ஏ தெரிஞ்சிருச்சு உன்னுடைய மருதாணி.
அக்கா
அக்கா எனக்கு காப்பாத்துக்கா அப்படின்னு கத்துறான்.
மருதாணி தானே.
பெரியம்மா என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு வரேன். பெரியப்பா வந்து பேரிச்சம்பழம் கேட்டார், வாங்கி கொடுத்து சாப்பிடலையா இருக்குது, படுத்துட்டாரு. இல்லைங்களா?
ஏன் பருப்பு போட்டு ரெண்டு வேக வச்சிருக்கணும் கடையிலிங்கோ. அப்பதான் சமையலுக்கு சாப்பாடு வச்சுருக்கிறேங்க.
வெரி குட்டுங்க. பேரிச்சம்பழம் கொடுத்து அவர்கிட்ட போய் தொலைச்சு கொடுத்துருங்க.
குட்டியா?
ம் தொலைச்சு கொடுத்துருங்கிற கவர் பிரிக்காம கொடுத்துருந்தான் வேற. சுகாஸ் அடிக்கவே ஆராதனா அதுலயே போடு.
உபாமா
ஆராதனாக்கு இப்போ என்ன பிரச்சனைனா, சுகாஸோட ஆராதனாவோட புக்கெல்லாம் சுகாஸ் எடுத்து வச்சிருச்சாமா. ஆராதனாக்கு தான் பை வழியா கொடுத்தாங்களாமா. ஏன் அதனால தான் நம்ம பிரச்சனை. சரி ரெண்டு புக்கு வாங்கிட்டு அண்ணங்கிட்ட வா, எந்திரி.
இந்த புக்கு இந்த புக்கையும் வாங்கிட்டேன்.
சுகாஸ்
இந்தா இந்தாம்மா இந்தா.
ரெண்டு ரெண்டு கூட கொடுத்துரு. ஆராதனா எந்திரிங்க, வேறு அண்ணன் கொடுக்குது வாங்கிக்கோ. ஆராதனா வேறு அண்ணன் கொடுக்குது வாங்கிக்கோ. பேக்கரியில் என்ன சொன்னாங்க உன்னைய? அழகி அழகி அப்படின்னு கூப்பிட்டாங்களா? யார் அந்த அழகி? அங்கே வேறு ரெண்டு புக்கு வாங்கிக்கோ, அண்ணன் கொடுக்குது. இந்தா ஆ எந்திரி, எண்ணிப்பாரு உனக்கு எத்தனைக்குன்னு.
இந்தா வச்சுக்கோ.
சரி எடுத்து வை சுகாஸ். சுகாஸ் உன்னுடைய உன்னுடைய பேக்கில் வை, இதை அந்த பேக்கில் வை கரெக்டாக எடு, எந்திரி.
எங்க பாரு, மேக்ஸ் நோட்ல இருக்காரு எனக்கு.
ஆமாம், அப்புறம் மேக்ஸ் நோட் இருக்காதா? சரி உள்ளே போடு, எடுத்து. ஆராதனாவுக்கு
என்ற பை இது.
ஆராதனா உன்னுடைய பை எடு, அங்கே இருக்குது ஒரு எடு, எடுத்து போடு. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு ஃபீஸெல்லாம் கட்டிட்டு யூனிஃபார்முக்கெல்லாம் அளவு கொடுத்துட்டு ஆராதனா குட்டிக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் தொடங்கினதுக்கப்புறம் கொடுத்துக்கலான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சுகாஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டு எனக்கு அங்கே போய் வீடியோ எடுக்கிற மைண்ட் செட்டே இல்லை. ஃபீஸெல்லாம் கேட்டுட்டு கொஞ்சம் ஏதோ குறைச்சி கே பேசி டிஸ்கவுண்ட் பண்ணி அவங்க முதல்ல ஆஃபருன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த மந்த்துக்குள்ளே கட்டியிருந்தா ஆஃபர் ஃபீஸு, இல்லைன்னா இன்னும் அதிகமாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் போயிட்டு பேசி ஏதோ கட்டிட்டு முடிச்சுட்டு வந்து பேக்கரிக்கு வந்தோம். அங்கெல்லாம் வீடியோ எடுக்கவே இல்லை. அவங்களோட வீடியோ எடுக்கலையாமான்னு கேட்டாங்க. நான் எடுக்கவே இல்லை, மைண்டே இல்லை. அப்புறம் வந்துட்டு பெரியப்பா பேரிச்சம்பழம் கேட்டார், வாங்கிட்டு கடைக்கு போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். காலையில் பத்து மணிக்கு கிளம்புனது, இப்போ மணி ப ஒரு மணி ஆக போகுது. ஒரு மணிக்கு தான் வந்தோம். பெரியம்மா அதுக்குள்ளே சமையல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தட்டைப்பயிர் குழம்போ பச்சைப்பயிர் குழம்போ வச்சுட்டு இருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு மதிய சமையல். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் உங்கள் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டிட்டீங்களா இல்லை எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஆராதனா குட்டி வந்து யூகேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு, சுகாஸ் குட்டி வந்து ஃபிஃப்த்துலேருந்து சிக்ஸ்த்து. உங்களுக்கு தெரியும். உங்கள் ஏரியாலலாம் உங்கள் ஸ்கூல்லலாம் எவ்வளோ ஃபீஸ் கட்டினீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் கட்டின ஃபீஸோட டீட்டெயில் வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வேணால் வந்து எவ்வளோ ஃபீஸ் கட்டியிருக்கிறேன் மொத்தமாக அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். யூகேஜிலேருந்து ஒன்றாவதுக்கும் ஃபிஃப்த்துலேருந்து சிக்ஸ்த்துக்கும் ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ கட்டினேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் வந்து யூனிஃபார்ம் ஃபீஸு எல்லாமே இன்க்ளூட் ஆகும். வேன் ஃபீஸ் மட்டும் இடையில கேட்பாங்க. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு வேன் ஃபீஸ் மட்டும் இடையில கேட்பாங்க. வேன் ஃபீஸ் மட்டும் மறுபடியும் நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு பெரிய வேலை முடிஞ்சு. ஆனால் இன்னொரு பெரிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்டை போடணும். புக்குக்கு நோட்டுக்கெல்லாம் அட்டை போடணும். இன்றைக்கே வாங்கிட்டு வரலான்னு நினச்சா அதையும் மறந்துட்டேன். இருந்த மைண்ட் செட்டில் அட்டை போடுறது மறந்துட்டேன். அட்டையெல்லாம் வாங்கணும், காக்கி அட்டை, அந்த கண்ணாடி பேப்பர் இதெல்லாம் வாங்கலாம்னு நினச்ச லேபிள்லாம் அதெல்லாம் மறந்துட்டு வந்துட்டேன். அட்டை போடுறத நினச்சா பயமாக இருக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.